Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம காளான் பெப்பர் ஃப்ரை பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம சாதத்தோடையும் சரி, சப்பாத்தி இதோடய வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ அதுக்காக நான் 2 பாக்கெட் காளான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 400 கிராம் அளவு இருக்குங்க. இது கருப்பாக மேல் தோல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெங்காயம் உரிக்கிற மாதிரி இந்த மாதிரி உரித்து எடுத்துருங்க. எல்லா இதுலேயும் உரிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த கருப்பாக இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் உரித்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா இப்படி கட் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஃபஸ்ட்டு மசாலா கொஞ்சம் வறுக்க வேண்டியிருக்குங்க. அதை வறுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு மிளகு, இது மூணையுமேவும் ஸ்டவ்வை மீடியமில் வச்சு தீஞ்சிராமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த மசாலாவோட மனம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுறலாங்க. அதில் கொஞ்சமாக சோம்பு தாளிக்கிறதுக்கு போட்டுடலாம். இது பொரிஞ்ச உடனே இதுலேயும் ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கினோடனே இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நல்லா ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி தான் போடுறேங்க. ஒரு தக்காளி போட்டால் போதும். இதுக்கு 2 தக்காளி அப்படி போடுறப்போ அந்த புளிப்பு சுவை அதிகமாகி காளான் நல்லா இருக்காது. அதனால் ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கிளறி விட்டோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சு வந்துடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். நல்லா குவியலாக ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் போதுங்க மஞ்சத்தூள். அரை ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது என்னோடய காரங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. நம்ம லாஸ்ட்டில் மிளகுத்தூள் வேறு போட வேண்டியிருக்கு. அது பார்த்துக்கிட்டு இந்த வத்தத்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானையும் போட்டு காளானும் அந்த மசாலாவும் சேர மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். பார்க்க ரொம்ப இருந்த மாதிரி தெரியுங்க. ஆனால் காளான் வேக வேக சுருங்கி கொஞ்சமாக வந்துடும்.
இப்போ இதோட கொஞ்சம் உப்பு போடலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்குறதுக்காக உப்பு போட்டிருக்கோம். இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு மூடியை வச்சு மூடிட்டு ஸ்டவ்வை நம்ம மீடியமில் வச்சிடலாம். இது நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. இப்போ மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை மீடியமில் வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்குறப்ப பாருங்கள் எந்த அளவு தண்ணி விட்டு வேகுதுன்னு. நம்ம தண்ணியே ஊற்றலை, ஆனால் நல்லா தண்ணி விட்டு நல்லா வேகுதுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இன்னும் வேகணும். காளான் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு வெந்துருச்சு. ஆனால் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ ஸ்டவ்வை நான் ஹையில் வச்சிட்றேன். இந்த தண்ணி வற்றணும். காளான் ஆனால் வெந்துருச்சு. காளான் வந்து வேகமாக வெந்துடும். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டே வறுத்தோம் இல்லையா, மிளகு, சோம்பு, கருவேப்பிலை, அதை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 1.5 ஸ்பூன்
போடுறேங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இந்த வறுத்த மசாலா எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் அதை கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா கிளறி வச்சு ஒரு நிமிஷம் நல்லா ஸ்டவ்வில் வச்சு கிளறிட்டோம் அப்படின்னா அருமையான மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை ரெடிங்க. சப்பாத்தியோடையும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.